என்னப்பா கண்ணு நிறைய தூக்கம் இருக்கு போல. ஆமாப்பா, தூக்கம் வேற வருது. பசிக்குது, இப்பதான் பசிக்க ஆரம்பிக்குது. லைவ் போட ஆரம்பிக்கும் போது எனக்கு பசிக்கல, இப்ப பசிக்க ஆரம்பிக்குது. யாரும் பேசிக்கிட்டு இல்லைன்னா தூக்கம் வந்துடுதுப்பா உடனே. இப்போ லைவ் முடிச்சுட்டு சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு முழிச்சிட்டு இருந்தா ஒரு லைவ் போடுவேன், இல்லைன்னா தூங்கிடுவேன்ப்பா. பாரதி பாப்பா இன்னைக்கு ஒரு லைவ் போட்டாப்பா. தோசை சாம்பார்ப்பா, சாம்பார்மா. சரிப்பா சரிப்பா. நான் சோறு தான் வடிச்சிருக்கிறேன். காலையில் சப்பாத்தி போட்டாச்சு. மதியமும் சப்பாத்தியும் வந்துச்சு, சோறும் வந்துச்சு. இப்போ வேறு எதுவும் திரும்ப சப்பாத்தி போட எனக்கே எரிச்சலாக இருக்குது. அதனால சோறு, சாம்பார், வாழைக்காய் பொரியல். சரி பாய் தங்கச்சி. பார்த்தீங்களா அண்ணே என்ன சாப்பிட்டீங்க, சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன்னு சொல்லவே இல்லை. கோவமாண்ணா? ஆனால் நான் உங்ககிட்ட தான் பதில் சொன்னேன்னா, இப்போ ஒரு லைவ் முடிப்பேன், அடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு லைவ் போடுவேன்னுட்டு நீங்கள் கவனிக்கலன்னு நினைக்கிறேண்ணா. வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க தொடர்ந்து கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைவ்ல யாரோ ரெண்டு பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. சாப்பிடுங்கப்பா. கண்டிப்பாப்பா, சாப்பிடணும் இப்போ. சரிங்கப்பா. நான் இப்போ தான் வியூஸ் வருது, ஆனால் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்காங்க. சரிப்பா, நான் இது ஸ்க்ரீனில் ஃபோட்டோ வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறேன். பேசுகிறவங்க பதில் சொல்கிறேன்.